வணக்கம் நண்பர்களே, இன்று அமைதி சாரல் சேனலின் வழியாக நாம் முருகனின் அருளால் வாழ்க்கையில் பணம் வளம் வரை எப்படி பத்து எளிய ஆன்மீக வழிகளால் நம்மை மாற்றிக்கொள்ளலாம் என்று ஆழமாக பார்க்கப் போகிறோம். இது நீங்கள் முழுமையாக கேட்டால் முப்பது நிமிடங்களுக்கு நிச்சயமாக உங்களை கொண்டு போகும். காலை விழித்தவுடனே நம் மனதில் வரும் முதல் எண்ணமே நாளை நிர்ணயிக்கும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அதனால் எழுந்த மறுநொடி, திருச்செந்தூர் முருகனுக்கு என் நமஸ்காரம், என் குடும்பத்தை காப்பாற்று, என் வாழ்க்கையை உயர்த்து என்று மூன்று முறை உறுதியுடன் சொல்லுங்கள். இந்த ஒரு பழக்கமே நம்மை நிதானமாக நல்ல அதிர்ஷ்டத்துக்கு இழுத்துச் செல்லும் என்ற காரியம் பலரால் அனுபவிக்கப்பட்டது. அதன்பின் முருகனின் மந்திரம் ஓம் சரவணபவா ஜபத்தின் ஆழத்தை கவனியுங்கள். இந்த ஆறு எழுத்துகளில் ஆறுமுகனின் சக்தி இருக்கிறது. உங்கள் உள்ளத்தில் உள்ள பயம், குழப்பம், பணம் பற்றிய அச்சம், நம்பிக்கை குறைவு அனைத்தையும் கரைக்கும் வல்லமை கொண்ட மந்திரம். மெதுவாகவும் மனதோடு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். தினமும் சொன்ன பதட்டமான மனம் படிப்படியாக அமைந்து வரும். உங்கள் வீட்டில் ஒரு சின்ன சிவப்பு துண்டை முருகன் படத்தருகே வையுங்கள். இது ஒரு அடையாளம் மட்டுமல்ல, சிவப்பு நிறம்தான் வேலின் நிறம். தியாகமும் துணிவும் குறிக்கும். மனசுக்கு தெரியாமலே நான் இக்கணத்திலிருந்து நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என்று ஒரு ஆழமான நினைவூட்டல் கிடைக்கும். அதேபோல் ஒவ்வொரு வெள்ளியன்றும் எள் எண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். அந்த வெளிச்சத்தை கவனித்துப் பாருங்கள். இன்றைய இருள்கள், பிரச்சனைகள் மெல்ல மெல்ல மூடியழியும் என்ற நம்பிக்கை உங்கள் உள்ளத்தில் பிறக்கத் துவங்கும். தீபம் எரியும்போது உங்கள் கனவுகளையும் ஆசைகளையும் முருகனுக்கு ஒப்படையுங்கள். மலர் தானத்தில் அன்பு மறைந்துள்ளது. ஒரு சிவப்பு ரோஜா மலரை முருகனின் முன் வைக்கும்போது மலரில் உள்ள மணமும் நிறமும் நம் மனத்தில் ஒரு அமைதியையும் நம்பிக்கையையும் உருவாக்கும். கடவுளிடம் கேட்பதற்கு முன் நன்றி கூறும் மனப்பான்மைதான் அருளின் கதவை திறக்கும். எனவே முருகா, நான் பெறாத ஆசைகளுக்குப் பிறகும் இன்னும் நீ எனக்கு கொடுத்த வாழ்க்கைக்கும் நன்றி என்று மனதில் சொல்லுங்கள். உங்கள் உணவில் ஒரு பொருளை தவிர்ப்பது ஒரு நோன்பு மட்டுமல்ல, கட்டுப்பாடு பயிற்சி. நீங்கள் சாப்பிட விரும்பும் ஏதாவது ஒன்றை விட்டு வைக்கும்போது வாழ்க்கையில் தேவையானவற்றை தேர்வு செய்யும் திறன் கிடைக்கும். இந்த கட்டுப்பாடு பணம் கையாளும் ஒழுக்கமாக மாறும். அடுத்தது தானம். இது பணம் கொடுத்தால்தான் தானமாகும் என்பது தவறு. ஒரு சின்ன உணவு, ஒரு பழம், ஒரு காய்கறி, ஒரு தண்ணீர், ஒரு ஆறுதல் சொல் கூட தானமே. ஒருவர் செருப்பில்லையே என வருந்தினால் நான் உன் நிலையை புரிகிறேன் என்று மனமாற சொல்லும் கருணை கூட கடவுளுக்கு தெரியுமே. அந்த கருணையை முருகன் அருளை திருப்பித் தருவார். திட்டமிடல் வாழ்க்கையை மாற்றும். முருகன் வேல் தீயதை அறுக்கும் ஆயுதம். நம்முடைய வாழ்க்கை வேல் போல சீகத்தை நோக்காமல் நேராக முன்னே செல்ல வேண்டுமெனில் தினமும் ஒரு சின்ன குறிக்கோளை எழுதுங்கள். இன்று என்ன செய்வது, என்ன சம்பாதிக்க வேண்டும், என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? இந்த சின்ன திட்டமே நாளை பெரிய வாய்ப்புகளாக மாறும். கோயில் மணி ஓசை மிகப்பெரிய அருளின் அடையாளம். மணி அடிக்கும்போது ஒளி பரவுகிறது. நம் மனத்தில் இருக்கும் கவலையும் அதேபோல் விலகிவிடும். கோயிலுக்குச் செல்ல முடியாவிட்டாலும் நெஞ்சில் அந்த ஓசையை நினைத்தாலே மனம் தெளிவடையும். இறுதி மற்றும் மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் நன்றி.
நன்றி சொல்லும் மனிதர் தேவைதான் பெறுகிறார். நன்றி சொல்லாதவர் ஆசைகள் இருந்தும் துன்பத்தில் தள்ளப்படுகிறார். எனவே ஒரு நிமிடம் கையில் இருக்கும் ஒரு பொருளாக இருந்தாலும் சில நேரங்களில் நமக்கு வேலை கிடைத்திருக்கிறது என்பதே பெரிய ஆசிர்வாதம். சிலருக்கு வீடு இருக்கிறது என்பதே பெரிய அருள். சிலருக்கு குடும்பம் இருக்கிறது என்பதே பேரின்பம். இந்த உண்மையை உணர்ந்தால் நன்றி சொல்பவர்கள் மேலும் மேலும் வலுவாகி பணம் சம்பாதிக்க புத்தி, சூழல், சந்தர்ப்பம் என எல்லாமே வரும். இந்த பத்து பரிகாரங்களும் தனித்தனியாக சக்தி வாய்ந்தவை. ஆனால் அவை ஒரே நோக்கில் உங்களை உங்கள் தாழ்வு மனநிலையிலிருந்து உயர்த்தி நம்பிக்கை கொண்ட மனிதராக மாற்றும். நம்பிக்கை வந்த பிறகு வழி தானாக திறக்கும், வாய்ப்பு தானாக வரும், தெய்வ அருள் எப்போதும் உங்களோடு இருக்கும். இந்த வீடியோவை முடிக்கும் முன்னர் ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கேட்கும் அருளை முருகன் நிறைவேற்றுவார். ஆனால் நீங்கள் அதற்கான படியெடுக்கும் துணிவையும் உங்களுக்கு கொடுப்பார். தினமும் இந்த வழிகளை மனமாற பின்பற்றுங்கள். உயிரோடு இருக்கும் வரை கைவிடாதீர்கள். இப்படிப்பட்ட அருமையான ஆன்மீக, தெய்வீக மற்றும் வாழ்க்கையை மாற்றும் வீடியோக்கள் அமைதி_சாரல் சேனலில் தினமும் வரும். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு நன்றாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அமைதி_சாரல் சேனலுக்கு Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. முருகன் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். வணக்கம்.